வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மோசமான தொடர் சரிவில் காணப்படுது. 22க்கு தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 21,000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இந்த மிகப்பெரிய சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறதுலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று 1 கிராம் வெள்ளியோட விலை 98 இருந்தது. இன்றைக்கும் வந்து அதே 98 இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 784 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே 784 இருக்குது. ஆனால் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 3 ரூபாயும் 8 கிராமுக்கு 24 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான சரிவில் காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோவுக்கு 3000 சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு 4000லேருந்து 11,500 வரைக்கும் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,735 இருந்தது. இன்னைக்கு 7,734 இருக்கு. 8 கிராம் 61,880 காணப்பட்டது. 61,872 காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு 229 ரூபாவும் 8 கிராமுக்கு 1832 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இதே வேலை 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 22,900 சரிஞ்சிருக்கு. மேலும் நம்மளுக்கு 24 கிராம் தங்கத்தோட விலை 2000லேருந்து 6500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சவரனுக்கு. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,090 இருந்தது. இன்னைக்கு 7,089 இருக்கு. 8 கிராம் 56,720 இருந்தது. இன்னைக்கு 56,712 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த ஒரு வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா 22 கிராம் தங்கம் ஒரு கிராமுக்கு 210 ரூபாயும் 8 கிராமுக்கு 1680 ரூபாய் அப்படின்னு சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை 100 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 21,000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது 22 கிராம் தங்கத்தோட விலை. இதே வேலை 8 கிராமுக்கு மேலே எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலும் 2600லேருந்து அதிகபட்சமாக 6120 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையும் 24 கிராம் தங்கத்தோட விலையும் இது மாதிரி வெள்ளியோட விலையோட 3 அல்லது 4 மடங்கு அதிகமாக சரியுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணங்களை தான் இப்போ வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 50 பைசாவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக சரிந்து கொண்டே வருகிறது. மேலும் இது நமக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை 84 ரூபாய் 80 பைசாவிலிருந்து 85 ரூபாய் 50 பைசா வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் வெள்ளியின் விலையும் மிக கடுமையான சரிவுகளை இந்த வாரத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆக மொத்தம் இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மிகப்பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு உலக சந்தையிலும் தங்கத்தின் விலை தாறுமாறாக சரிந்து கொண்டு வருகிறது. இந்த வாரத்தில் மட்டும் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நமக்கு $160 என்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த வாரம் முழுவதும்.